புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தாய் மொழியை புறக்கணிக்காதே,
தாய் மொழியை புறக்கணிக்காதே,
தாய் தமிழ் மொழியை புறக்கணிக்காதே,
தாய் தமிழை புறக்கணிக்காதே.
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா, தண்டனையா, தண்டனையா, தண்டனையா.
தண்டனையா, தண்டனையா, வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு,
வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு,
வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு,
வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா, தண்டனையா.
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே.
மாநில அரசின் நிதி சுமையை.
நீங்க செய்திருக்கிறீர்களா என்று யோசிச்சு பாருங்க. ஆகையால் இந்த தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக அந்த பழைய திட்டம், இந்த மகாத்மா காந்தி
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும்,
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும்
100 நாள் வேலையை,
100 நாள் வேலையை
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை,
அண்ணல் காந்தி பெயரை
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
நன்றி.
கூட்டணி கட்சிகள்லாம் யாரும் வருத்தப்பட வேணாம், எல்லாம் நிற்கிறாங்க. நேரத்தின் அருமை கருதி தான் சட்டமன்ற உறுப்பினர் நாங்களே கூட இந்த தொகுதி எம்எல்ஏ என்ற முறையில் நான் கூட பேசலை. ஆகவே தலைமை தீர்மான குழு உறுப்பினர் அண்ணன் மியா வைத்திலிங்கம் அவர்கள் இங்கே கண்டன உரையாற்றுவார்கள்.
100 நாள் வேலை திட்டத்தை முடக்கி, கிராம பொருளாதாரத்தை முடக்கி, கிராமத்திலே வாழ்கிற மக்களை புலம்பெயர செய்கின்ற அளவிற்கும் வட்டிக்கு பணம் பெறுகிற நிலைமையை உருவாக்குவதற்கும் பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய திட்டத்தை எதிர்த்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தினுடைய தலைவர் புனித தோமையர் மலை வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் தம்பி GK Ravi என்கிற விவேகானந்தன் அவர்களே, நம்மையெல்லாம் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை நண்பர் RS Senthilkumar அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சியினை சார்ந்த பொழிச்சலூர் ராம தலைவர் மக்கள் மனிதநேய மக்கள் கட்சி ஷேக் அப்துல் காதர் அவர்களே, அன்புக்குரிய பீமாராவ் அவர்களே, காரை செல்வராஜ் அவர்களே, தேவர் அருள் பிரகாசம் அவர்களே, கதிரவன் அவர்களே, பிரபு அவர்களே, இங்கே வருகை தந்து இந்த கூட்டத்தினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தாம்பரம் மாநகர செயலாளரும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினருமான SR ராஜா அவர்களே, காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளரும் பல்லாபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பிற்குரிய நண்பர் இ. கருணா அவர்களே, தாம்பரம் மாநகராட்சியுடைய மேயர் வணக்கத்திற்குரிய சகோதரி க. வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் வணக்கத்திற்குரிய கோ. காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற மதிமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர் தம்பி மாவை மகேந்திரன் அவர்களே, சிபிஐயை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய ராஜ்குமார் அவர்களே, மாவட்ட செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி SK Zakir Hussain அவர்களே, மாவட்ட செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சாமுவேல் எபினேசன் அவர்களே, மாவட்ட செயலாளர் விசிக வடக்கு செயலாளர் தமிழரசன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி ஆதிமாறன் அவர்களே, பம்மல் தெற்கு பகுதியினுடைய செயலாளர் தம்பி வே. கருணாநிதி அவர்களே, வடக்கு பகுதியினுடைய செயலாளர் அருமை நண்பர் ஜோசப் அண்ணாதுரை அவர்களே, பெருங்குளத்தூர் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் காமராஜ் அவர்களே, தாம்பரம் மேற்கு பகுதியினுடைய செயலாளர் எஸ். இந்திரன் அவர்களே, வடக்கு பகுதியினுடைய செயலாளர் ஜெயக்குமார் அவர்களே, பெருங்களத்தூர் தெற்கு பகுதி செயலாளர் எஸ். சேகர் அவர்களே, தாம்பரம் கிழக்கு பகுதியுடைய செயலாளர் ஆர். நடராஜன் அவர்களே, பல்லாவரம் தெற்கு பகுதி செயலாளர் பெர்னார்டு அவர்களே, செம்பாக்கம் தெற்கு பகுதி செயலாளர் சுரேஷ் அவர்களே, தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய செயலாளர் இரா பொன்ராம் அவர்களே, கழக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை செயலாளர் தமிழ்மாறன் அவர்களே, மாநில மருத்துவ அணியுடைய துணை செயலாளர் சகோதரி RS Kiruthika தேவி அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தேவேந்திரன் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சதீஷ் அவர்களே, RS Shankar அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ரஞ்சன் அவர்களே, பிரசாத் அவர்களே, திராவிட இயக்க தமிழ் பேரவை மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு அவர்களே, வருகை தந்திருக்கிற ஆயிரக்கணக்கில் வருகை தந்திருக்கிற தாய்மார்களே, பெரியோர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, ஊடகவியலாளர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் என்று நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தினை நம்முடைய பிமாராவ் அவர்கள் உங்களிடையே மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த திட்டம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியாக இருந்த நேரத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்று சொன்னால் அதற்கு காரணம் கிராம பகுதியிலே வாழ்கிற மக்கள் பொருளாதாரத்திலே உயர்ந்தால்தான் ஒரு நாட்டினுடைய சுதந்திரம் போற்றப்படும் என்று உலக உத்தமர் காந்தி சொன்ன காரணத்தினால் மகாத்மா காந்தி பெயரிலேயே இந்த திட்டத்தை துவக்க வேண்டும் என்று கருதி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினை மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்று துவக்கினோம். அன்றைக்கே அது பிஜேபி அரசுக்கு பிடிக்கவில்லை. அது 2014ஆம் ஆண்டு வரையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நேரத்திலே மாநில அரசுகளுக்கு அந்த உரிமை இருந்தது, மிக சிறப்பாக நடைபெற்றது. 2014ஆம் ஆண்டு பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் ஏழை மக்களுடைய பாக்கெட்டில் 10 ரூபாய் கூட இருக்கக்கூட நினைக்க கூடாது என்று எண்ணுகிற வாஜ்பாய் காலத்தை மிஞ்சிவிட்டு வாஜ்பாய் காலத்திலே இருந்த சிறப்பினை அழிப்பதற்காக நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் எப்படி நீங்கள் கணக்கினை துவங்குங்கள், வங்கியிலே உங்களுக்கு நான் நிதி தருகிறேன் என்று சொல்லி ஏழை எளிய மக்களுடைய 10 ரூபாய் 20 ரூபாய் எல்லாம் வங்கியிலே செலுத்த சொல்லி அதை பெரும் தனவந்தர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு அவர்களுடைய வட்டியை கடனை தள்ளுபடி செய்து 14 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து ஏழை மக்களுடைய அடிவயத்தில் அளித்தவர். கிராமப்புற மக்கள் வளர்ச்சி பிடிக்காத காரணத்தால் 2015ஆம் ஆண்டிலே மோடி அவர்கள் பேசினார்கள். நான் ஆரம்பிக்கிற போதே இந்த மோடி கூட்டணியில் பேசுகிற போது சொன்னார், தமிழ்நாட்டு 1000 கோடி மட்டும் ஒதுக்கீடு அல்ல, நேரம் ஒதுக்கீடு குறைந்தது. இதை முதலிலே நான் கூட்டணி கட்சியின் தோல்வியின் அடையாளம் என்று, காங்கிரஸ் கூட்டணியின் தோல்வியின் அடையாளம் சின்னமாக தொடர்வதாக கூறினார். ஆக 2015லேயே இந்த திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்து விட்டார். 23-24ஆம் ஆண்டில் 22% குறைவாக நிதி ஒதுக்கினார். 25-26இல் 80,000 கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பல ஆயிரங்கள் செய்ய வேண்டியதற்கு 80,000 கோடி மட்டும்.
தமிழ்நாட்டுக்கு இன்றைய வரையில் 12,090 கோடி ரூபாய் விடுவிக்கப்படவில்லை. ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு 1337 கோடி ரூபாய் ஒதுக்கீடு தந்திருக்கிறார். இதிலிருந்தே அவருடைய எண்ணம் என்ன என்பது நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் இங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருந்தால் அவர்களை நான் கேட்டுக்கொள்வேன். உத்தரப்பிரதேசத்துக்கு 1337 கோடி இந்த திட்டத்திற்காக ஒதுக்கி இருக்கிற ஒன்றிய மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு 1290 கோடி வர வேண்டியதை விடுவிக்கவில்லை. பாஜகவுக்கு தோல்வி தந்த திட்டம் இது. கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள் அன்றாடம் இந்த 100 நாள் வேலை திட்டத்தின் மூலமாக பொருளாதாரத்திலே உயர்ந்த காரணத்தினால், அங்கிருக்கிற பண்ணையாளர்களிடத்திலே முடங்கி கிடக்கிற வேலை இல்லாத காரணத்தினால் பிஜேபிக்கு தோல்வியை தந்த திட்டமாக இது மாறிய காரணத்தினால் இதை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்று வட மாநிலங்களில் பண்ணையார்கள் சொல்லும் கட்சிக்கே ஓட்டு என்ற நிலை மாறியதை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் மோடி இந்த திட்டத்தினை கொண்டு வந்திருக்கிறார்கள். காந்தி 1948 கொலை செய்யப்பட்டார், இப்போது இரண்டாவது முறையாக கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் சிதம்பரம் சொல்லியிருப்பது உள்ளத்தை உள்ளபடியே ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம். வாயில் நுழையாத பெயரை திட்டத்திற்கு பெயராக வைத்து இந்த திட்டத்தை எப்படி எதிர்காலத்திலே நடத்துவது என்று தெரியாமல் எதிர்காலத்தில் நடக்காது, ஒழித்து விடுவார்கள். மாநில அரசின் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுக்கு எவ்வளவு நிதி வேலை செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசு தீர்மானிக்குமாம். இதுவரையிலே மாநில அரசு தீர்மானித்தது, இனி ஒன்றிய அரசு தீர்மானிக்குமாம். அதற்கு மேல் செலவு செய்தால் ஒன்றிய அரசு மோடி சொல்லுகிற பணத்திற்கு மேல் செலவு செய்தால் அதை மாநில அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம். ஆக மாநில அரசின் தலையிலே கடனை சுமத்தி மேலும் மேலும் கடன் வாங்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்குகிற அரசாக பிஜேபி அரசு மாறி இருக்கிறது. மாநிலத்திற்கு தர வேண்டிய நிதியை பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள் தவிர மற்ற மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு எந்த நிதியையும் ஒதுக்கி தருவதில்லை. இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கும் 40% இனிமேல் மாநில அரசுகள் ஏற்க வேண்டும் என்று மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டம் மாநில அரசுகளுடைய தலையிலே நிதி சுமையை சுமத்துகிற திட்டம் என்பதிலே வேறு காரணங்கள் இருப்பதற்கு நியாயமே இல்லை. பொருளாதார வளர்ச்சிக்கு இந்திய நாட்டுக்கு 9% பங்கு தருகிற தமிழ்நாட்டுக்கு அவர்கள் தருவது 4.07% தான் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்தாலே அவருடைய நோக்கம் என்ன என்பது உங்களுடைய அவருடைய மாநில உரிமைகள் சுத்தமாக பறிக்கப்பட்டுவிடும் என்பதனை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று ஒன்றை கொண்டு வந்து அதனுடைய மூலமாக தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குவதைப் போல மக்கள் தொகை கட்டுப்பாட்டிலே சிறந்து விளங்கிய காரணத்தினால் இங்கிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை குறைத்திட வேண்டும் என்று குறுகிய மனப்பான்மையோடு அந்த திட்டத்தினை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தினுடைய நோக்கம் நிறைவேறு என்ன என்பதை திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்கட்சிகளும் எதிர்த்த காரணத்தினால் அது நின்றிருக்கிறது. மாநில அரசை கடனாளியாக்குவது மட்டுமல்ல, கிராமப்புறத்திலே வாழ்கிற மக்கள் கடனிலே இருந்து மீண்டார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக கடனிலே இருந்து மீண்டார்கள். வட்டிக்கு வாங்குவதை நிறுத்தியிருந்தார்கள். கிராமங்களிலிருந்து நகர்ப்புறங்களுக்கு வருவதை தவிர்த்து கிராமங்களிலே வாழ ஆரம்பித்தார்கள். இதையெல்லாம் சகித்துக் கொள்ள முடியாத மோடி அரசு கிராமத்திலே வாழ்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பினை வழங்கினால்தானே அவர்கள் பொருளாதாரத்தில் சிறந்திருப்பார்கள். எனவே அவர்களை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டத்தினை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த திட்டத்தின் மூலம் மீண்டும் வறுமைக்கு தள்ளப்படுகிற கிராம மக்கள் வட்டிக்கு வாங்க ஆரம்பிப்பார்கள். இல்லை என்றால் அந்த கிராமத்தை விட்டு வேறு கிராமத்திற்கு, வேறு நகர்ப்புறங்களுக்கு இடம்பெயர்கிற நிலைக்கு கொண்டு செல்லப்படுவார்கள் என்கிற காரணத்தினாலே தான் இது தேவையில்லை என்கிறோம். அது மட்டுமல்ல, வேலைக்கு வருபவர்களை ஆளை பார்த்து அவர்களுக்கு ஊதியம் கொடுத்து கொண்டிருந்தோம். இப்போது பயோடெக்னிக் முறையை கொண்டு வராராம். ஏன்னா இது பெரிய இன்ஜினியரிங் காலேஜ் இல்லை, அதனால பயோடெக்னிக் முறையை கொண்டு வந்து அவர்கள் புகைப்பிடித்து விட்டு கை நாட்டு வைக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கிற திட்டத்தின் மூலம் ஒரு ஆள் தாமதமாக வந்தால் கூட அவர்களுக்கு பணி கொடுக்க முடியாது. மெட்ரிக் முறையின் மூலமாக மிக கொடுமையான திட்டத்தினை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கொரோனா காலத்தில் லட்சக்கணக்கான மக்களை, கிராம மக்களை காப்பாற்றிய பெருமை இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு உண்டு என்பதனையும் இந்த நேரத்திலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்படி எல்லா வகையிலும் கிராம பொருளாதாரத்தை உயர்த்தி, கிராம மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி, கிராம மக்களுடைய வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தை அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கொண்டு வந்து தடுப்பது மட்டுமல்ல, மாநில அரசின் மீது சுமையை சுத்தி சொல்றாரு. இப்போ 125 நாள் ஆக்கிட்டாராம். இப்ப யாருக்கு சொல்றாரு? 125 நாள் ஆக்கிட்டாராம். 60 நாள் வேலை செய்யக்கூடாதான். அவங்க பண்ணையாளர்களுக்கு போய் வேலை செய்யணுமா? விவசாய வேலை தெரியாதவன் எப்ப போவான்? 100 வேலை திட்டத்தில் விவசாய வேலை தெரியாதவன் விவசாய காலத்தில் விவசாய வேலை தெரிஞ்சவன் போனால் மற்றவன் 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்வான். நீ 6 மாதம் வேலை கிடையாதுன்னு சொன்னியானா அவன் எங்கே போவான், எப்படி சாப்பிடுவான், எப்படி அந்த பொருளாதாரம் நிலைக்கும் என்பதனை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதெல்லாம் இவர் கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களை அடக்கி ஒடுக்குவதற்காக, அவருக்கு ஆதரவான தொழிலதிபர்களை மிகப்பெரிய அளவிலே கொண்டு வருவதற்காக எடுக்கப்பட்டிருக்கிற திட்டம் தான் என்பதனை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். கிராம மக்கள் மறுபடியும் 60 நாட்கள் வேலை என்பது 60 நாட்கள் வேலை இல்லை, மீதி இருக்கிறது 65 நாட்கள். இந்த 65 நாட்களில் குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மகாராஷ்டிரத்துக்கும் 65 நாள் கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு 15% கொடுப்பார். இப்போ 40 நாள் கொடுக்குறாங்க. 40 நாள் வேலை தான் இப்பயே கொடுக்கறது. அதையும் போயிட்டு ஒரு 15 நாள் 20 நாள் வேலை கொடுத்து கிராமப்புறத்து மக்களை அவர்கள் அடிவயிற்றிலே அடித்து மொத்தமாக கிராமத்து மக்களை ஒழித்து கட்டுவதற்கான திட்டமாக இந்த திட்டம் இருக்கிற காரணத்தினாலே தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் சேர்ந்து இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பிஜேபி அரசு இந்த திட்டத்தை வாபஸ் வாங்கு. பிஜேபி அரசு இந்த திட்டத்தை கொண்டு வருவதை நிறுத்து. நீங்கள் மாநில அரசுடைய உரிமைகளை பறிக்காதே, கிராம மக்களுடைய பொருளாதாரத்தை குலைக்காதே என்று கூறி பிஜேபி அரசை கண்டித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.